ஹாய், ஹலோ, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு சூப்பராக ஒரு சின்ன ஒரு குட்டி பாட்டு பாடலான்னு இருக்கேன். எப்போவுமே சொல்கிறதாங்க, நான் சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவேன், நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை சொல்லுங்கள், அதையும் கொஞ்சம் மிஸ்டேக்காக ஆகாமல் பாட ட்ரை பண்ணுறேன். திருப்பியும் சொல்கிறேன், விழுந்தாதான் எந்திரிக்க முடியும். ஸோ பொறுமையாக தான் நான் கற்றுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை நம்பிடுங்க, வேறு வழியே இல்லை. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஐடியா பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா ஜி? ஓகே, எல்லாருக்குமே சொல்கிறேன். ஓகேவா? சரி, ஒரு குட்டி பாட்டு. அதே இன்னொரு விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே நமக்கு பிடிச்சதை ஒன்று செய்யணும்னு வரும்போது பார்த்தா நம்ம வேறு ஏதோ செய்கிற மாதிரி இருக்குது. லைஃபாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம நினைக்கிற மாதிரியே வர்றதில்லை. ஆனால் அது வர்றதை நம்ம ஏற்றுக்கிறப்போ சரியானதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏதோ வளரணுன்னான்றதை கமெண்டில் சொல்லிவிடுங்க. நான் வளரல, நான் தெளிவாக தான் சொன்னதாக நான் நினச்சிக்கிறேன். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்ல. ஐ மீன் சாங்குக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? ஆடிவா பாடிவா ஆனழகை தேடவா பேரின்பம் காணலாம் வா. இந்த பாட்டு யாருக்கு பிடிக்கும்?
இதோ வந்துட்டேன்.
ஏ மாம்சே, உன்னை கூப்பிடலடா நானு.
நீ தானே ஆடி வா பாடி வான்னா நான் பாடலான்னு ஓடி வந்தா நீ இப்படி சொல்றியே.
சரி, உனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு லைன் பாடு.
அதான் நான் ஆடினே வந்தேன்.
சரி, உனக்கு அதில் கண்டினியூ பண்ணி பாட.
எனக்கு தெரியாத, நீயே பாடு.
சரி, மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாம் அதே பாட்டை. திருப்பி இன்னும் ரெண்டு லைன்.
ம் ம். இவா பாடி வா ஆனழகை தேடி வா பேரின்பம் காணலாம் வா.
ஆடி வா பாடி வா ஆனழகை தேடி வா பேரின்பம் காணலாம் வா. அப்புறம் நடி மண்ணிலே சின் மண்ணிலே.
உங்களுக்கு
அதுக்கு மேலே எனக்கு தெரியாதுங்க.
எனக்கு சுத்தம்.